எல்லாருக்கும் வணக்கங்க. உங்கள் எல்லாரையும் 666 mantra YouTube சேனலுக்கு வரவேற்பதில் ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து நம்மளுடைய சேனலில் ஆன்மீகம் சார்ந்த பல அரிய பதிவுகளை பதிவேற்றம் செய்து கொண்டிருக்கிறோம். உங்களினுடைய மேலான ஆதரவும் நமக்கு தொடர்ந்து கிடைத்து கொண்டே இருக்கிறது. அந்த வகையில் இந்த வீடியோவில் ஒரு சிறப்பான ஆன்மீக தகவலை பற்றி தான் பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மன ஆசைகளை 5 நிமிடத்தில் நிறைவேற்றக்கூடிய எளிமையான ஒரு தாந்திரீகத்தை பற்றி பார்க்க போகிறோம். மனோரீதியாக நம்மளினுடைய ஆசைகளை நிறைவேற்றி கொள்வது. ஹிப்னாட்டிசம் அப்படின்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. மனோவசியம் அப்படின்னுட்டு அதை தமிழில் சொல்லுவாங்க. மனதினை கட்டுப்படுத்தி மனதிடம் நாம் விரும்பியதை கேட்டு அதை பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு வித்தை அப்படின்னு சொல்லலாம். இந்த டெக்னிக்கை பயன்படுத்தி பல பேர் வெற்றி அடைஞ்சிருக்காங்க. இது அறிவியல் ரீதியாகவே உண்மைங்க. ஆனால் பல பேர் இதை சொல்லும்போது இது இப்படிலாம் நடக்குமா, இது உண்மையா அப்படின்னு நிறைய பேர் கேட்பாங்க. பட் ஆனால் ரியாலிட்டி உண்மை. நிறைய இடங்களை பார்க்கறது உண்டு. மனதிற்கு நம்மளுடைய விருப்பங்களை நிறைவேற்ற சக்தி இருக்கு. இதை ரெண்டு விஷயம் வச்சு நீங்க நல்லாவே தெரிஞ்சுக்கலாம். மனதினுடைய சக்தியை தெரிஞ்சுக்கலாம். நம்மக்கிட்ட இது உண்மையாங்க, மனசுக்கு அவ்வளோ சக்தி இருக்கா, மனதில் ஒரு விஷயத்தை வெற்றி அடையணும் அப்படின்னு நினைக்கும் போது அது நிறைவேறுமா அப்படின்னா, மனதில் நினைச்சா நிறைவேறதான்னு தெரியாது. ஆனால் ஆழ் மனதில் நினைச்சா, ஆழ் மனதில் எண்ணங்களை பதிய வச்சோம் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக அது நிறைவேறும். ஸோ நம்ம ஆழ் மனதை ஆக்டிவேட் பண்ணும், ஆழ் மனதை செயல்படுத்தணும். அது எப்படி அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் நாம் ரொம்ப விளக்கமாக பார்க்க போகிறோம். அதாவது நல்லா புரிஞ்சுக்கோங்க, இரவு தூங்குறதுக்கு முன்னாடி இது சிம்பிள் எக்ஸாம்பிள். இதை செஞ்சு பார்த்தா உங்களுக்கு ஒரு கான்ஃபிடென்ட் வரும். ஓ, மனதுக்கு சக்தி இருக்குன்னு நீங்கள் புரிஞ்சுக்குவீங்க. ஏன்னா நீங்கள் ஃபஸ்ட்டு நம்பணும். நீங்கள் நம்பி செஞ்சாதானே அது வெற்றி அடையும். ஸோ என்ன பண்ணணும்னா, இரவு தூங்குறதுக்கு முன்னாடி நீங்கள் உங்களோட பெட்லேயே உக்காந்துட்டு, நார்மலாக உக்காந்துட்டு, சேரில் கூட உக்காந்துட்டு, உங்களுக்கு எது கம்ஃபர்டபுளாக இருக்குதோ உக்காந்துட்டு கண்களை மூடிட்டு காலையில் நீங்கள் எத்தனை மணிக்கு எந்திரிக்கணும்னு நினைக்கிறீங்களோ, ஒரு காலையில் ஒரு 4 மணிக்கு எந்திரிக்கணும்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னா, நான் 4 மணிக்கு எந்திரிக்கணும், 4 மணிக்கு எந்திரிக்கணும்னு நீங்கள் வாய் விட்டே சொல்லலாம். 100 தாட்டி சொல்லுங்கள்.
100 தாட்டி சொல்லுங்க. நான் காலையில் 4 மணிக்கு எந்திரிக்கணும், 4 மணிக்கு எந்திரிக்கணும், 100 தாட்டி சொல்லுங்க. சொன்ன உடனே போய் தூங்கிடுங்க. இது சொல்லும் போது 100 தாட்டி சொல்லும் போதே ஒரு மாதிரி நீங்கள் டயர்டாகி தூக்கம் வர மாதிரி ஃபீல் ஆகிடும். ஸோ நீங்கள் தூங்கிடுங்க. அடுத்த நாள் காலையில் நீங்கள் 4 மணிக்கு கண்டிப்பாக எந்திரிப்பீங்க. அலாரம் தேவையில்லை. ஃபோனில் வந்து அலாரம் வைக்கணுங்கிற அவசியம் இல்லை. நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக எந்திரிக்கிறத பார்க்க முடியும். இதுதான் ஆழ்மனதின் அற்புதம். எப்படி நீங்கள் 4 மணிக்கு எந்திரிக்கிறீங்க? இதுக்கு முன்னாடி 4 மணிக்கு எந்திரிச்சா எனக்கு பழக்கமே இல்லைங்க, என் அகராதியில் 4 மணிங்கிற பேச்சே இல்லைங்க அப்படிங்கிற என் கூட இதை சொல்கிறதுனால 4 மணிக்கு எந்திரிக்கக்கூடிய அதிசயம் நடக்கிறத பார்க்க முடியும். எப்படிங்க? அதுதான் ஆழ்மனதின் சக்தி. இது ஒன்று. ரெண்டாவது ஒரு விஷயம் என்னன்னா, இதை வந்து டெலிபதி அப்படிங்கிற பேரால அழைப்போம். ஒருத்தரை நீங்கள் பார்க்கணும் அப்படின்னுட்டு ஒரு 21 நாள் ஒரு 5 நிமிஷத்துலேருந்து 10 நிமிஷம் வரைக்கும் டெய்லி அவரை பற்றின சிந்தனையிலேயே இருங்க. அவரை பார்க்கணும், அவரை பார்க்கணும், அவரை பார்க்கணும்னு மனசில் நினச்சிட்டே இருங்க. 21 நாள் கண்டிப்பாக 21 நாளுக்குள்ள அவர் வருவார், இல்லை அவரை பற்றின செய்தி வரும், ஏதாவது அவரை பற்றின கீ பாயிண்ட் உங்களுக்கு கண்டிப்பாக வரும். இதுதான் நாம டெலிபதி அப்படின்னு சொல்லுவோம். இதுவும் ஆழ்மனதின் அற்புத சக்தி. இந்த ரெண்டையும் நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டீங்கன்னாவே, ஓ நம்மளுடைய மைண்டுக்கு இவ்வளோ பெரிய பவர் இருக்கு அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. இதே விஷயத்துல தான் மந்திரம், தந்திரம், எந்திரம், மூலிகை எல்லாமே ஆக்டிவேட் ஆகுது. இன்னும் சொல்லப்போனால் மந்திரத்தை விட சக்தி வாய்ந்தது மனசு. மனமது செம்மையானால் மந்திரம் அது தேவையில்லை. நீங்க எண்ணற்ற மந்திரம் சொல்லணும், அது பண்ணணும், இது அந்த வேலையே இல்லை. மனசுல நீங்க எதை வேணாலும் செய்யலாம். பூசலா இருக்காத தெரியும். மன்னர் வந்து கஷ்டப்பட்டு அவ்வளோ பெரிய கோயில் கட்டி குடமுழுக்கு வைக்கும்போது சிவனே கனவுல வந்து வேணாம், பூசலாறு மனசுல கோயில் கட்டி அவரு நீ குறிச்ச நாளில் குடமுழுக்கு வச்சிருக்காரு, நீ கொஞ்சம் தள்ளி வை அந்த டேட்டா அப்படின்னு சொல்ற அளவுக்கு மனசுக்கு சக்தி இருக்கு. மனசுல நீங்க எதை வேணாலும் நினைச்சு உங்களால அடைய முடியும். நான் ஒரே ஒரு விஷயம், ஆழ்மனதிடம் அதை சொல்ல வேண்டும். உங்களுடைய ஆழ்மனதை ஆக்டிவேட் பண்ணும். இந்த ஆழ்மனது எப்பங்க ஆக்டிவேட் ஆகும்? ரொம்ப சந்தோஷமா இருந்தா ஆக்டிவேட் ஆகும், ரொம்ப சோகமா இருந்தா ஆக்டிவேட் ஆகும். சந்தோஷமா இருக்கும்போது வாழ்த்த சொல்லுவோம். ரொம்ப ஹாப்பியா இருக்கிறீங்க, நீங்க வாழ்த்துங்கன்னு சொல்லுவோம், வாய் நிறைய வாழ்த்துங்க. ஏன்னா அப்ப ஆழ்மனது ஆக்டிவேட் ஆகும். வாழ்த்துனீங்கன்னா அது பலிக்கும். ரொம்ப சோகமா இருக்கிறீங்க, தயவு செஞ்சு சாபம் கொடுத்துறாதீங்க. ஏன்னா அப்பயும் அது அந்த சோகமான டைம்ல கொடுக்குற சாபமும் மற்றவர்களை தாக்கும். சரிங்க, இந்த ரெண்டு டைம்லையும் நீங்க சொல்றது செய்ய முடியாது. வேற எப்ப செய்ய முடியும்? தூக்கம் என்று சொல்லக்கூடிய அந்த நிலையில ஆழ்மனது ஆக்டிவேட் ஆகும். அதான் தூங்குற டைம் இல்ல, தூக்கத்துக்கும் அந்த தூக்கம் வர மாதிரி இருக்கு இல்லையா, ஒரு மாதிரி மயக்க நிலைன்னு அது வந்து துயில் நிலை அப்படின்னு நாம சொல்லுவோம். அந்த துயில் நிலையில ஆழ்மனது ஆக்டிவேட் ஆகும். அந்த நிலையை நாம யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ இந்த காலையில் 4 மணிக்கு எந்திரிக்கணும் அப்படின்னு நான் சொன்னோம் இல்லையா, அந்த டெக்னிக்கை இங்கே பயன்படுத்தணும். நீங்கள் தூங்க போகிறதுக்கு முன்னாடி நார்மலாக உங்களோட படுக்கையில் படுத்துட்டு, கீழே படுக்க இருந்தாலும் சரி, பெட்டில் படுக்க இருந்தாலும் சரி, நீங்கள் அப்படியே வந்து படுத்துட்டு கண்களை மூடிட்டு ஃபஸ்ட்டு ஒரு 2 மினிட்ஸ் உடம்பு ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேட்டு நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ, வேலை கிடைக்கணும், திருமணம் நடக்கணும், வீடு கட்டணும், இதில் எந்த ஆசை நீங்கள் நினைக்கிறீங்களோ அது நிறைவேற வேண்டுமாய் மனதுக்கிட்ட சொல்லுங்க. ஒரு ஆசை தான் இருக்கணும். குதிரைக்கு கடிவாளம் போட்டது போல ஆசைகளை ஒருமுகப்படுத்தி அந்த ஒன்னையே திரும்ப திரும்ப நீங்கள் சொல்றதுனால உங்களுக்கு உங்களுடைய ஆசை நிறைவேறும். ஸோ அந்த ஆசை நிறைவேற வேண்டுமாய் மனதில் அப்படியே சொல்லிகிட்டே இருங்க. அந்த ஒரு ஆசையை மனதில் சொல்லிக்கிட்டே இருங்க. நான் வந்து நல்லா வேலைக்கு போகணும் வேலைக்கு போகணுன்ட்டு சொல்லுவதை விட இன்னொரு ஒரு பவர்ஃபுல் டெக்னிக் விஷுவல் அப்படின்னு சொல்லுவோம். அதை காட்சிப்படுத்துறது. அதாவது நீங்கள் நல்லா வேலைக்கு போன மாதிரியும் பெரிய ஒரு போஸ்டில் அங்கே உட்காந்த மாதிரியும் நல்ல ஒரு மிகப்பெரிய ஆளுகை செலுத்துகிற மாதிரியும் நீங்கள் வந்து விஷுவல் பண்ணிக்கணும். அதாவது வேலை கிடைக்கணும்னு நீங்கள் வந்து உங்களோட மனசுக்கிட்ட சொல்லும் போதே அந்த விஷுவலையும் ஆக்டிவேட் பண்ணும். ஸோ அந்த விஷுவலுக்கு இன்னும் பவர் அதிகம். ஸோ அந்த காட்சிப்படுத்துறதன் மூலமாக அதே மாதிரி உங்களோட மன ஆசையை ஆழ்மனது இடம் திரும்ப திரும்ப சொல்றதின் மூலமாக யாரா இருந்தாலும் சரிங்க, இதை ஒரு 21 நாள் அரை மணி நேரம் செஞ்சிட்டீங்க அப்படின்னு சொன்னா கண்டிப்பா சொல்றேங்க, நீங்க என்ன ஆசைப்பட்ட ஆழ்மனதினம் கேட்டாலும் உங்களோட ஆழ்மனது எந்த விதமான ஒரு தடையும் ஏற்படுத்தாம அது நிறைவேற்றி கொடுக்கும். மந்திரம் தேவையில்லை, பூஜை தேவையில்லை, எந்திரம் தேவையில்லை, மூலிகை சித்திகள் தேவையில்லை, எதுவும் தேவையில்லை. வெறும் இதை மட்டுமே பயன்படுத்தி உங்களால் காரிய சாதனைகள் பலவற்றை புரிய முடியும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க, உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். ஆண்கள் பெண்கள் எல்லாரும் செய்யலாம், எல்லா நேரங்களும் செய்யலாம். குளிச்சுட்டு செய்யணும், அசைவம் சாப்பிட்டு செய்யக்கூடாது அப்படிங்கிற எந்த விதமான கட்டுப்பாடும் இல்லை. ஒன்றே ஒன்று, போதை வஸ்து சாப்பிட்டு மட்டும் செய்யக்கூடாது. ஏன்னா போதை வஸ்து சாப்பிடும்போது நம்மளுடைய மனம் நம்மளுடைய நிலையில் இருக்காது. நார்மலாக இருக்கும்போது நீங்கள் குளிக்காமல் கூட செய்யலாம், அசைவம் சாப்பிட்டுட்டு கூட செய்யலாம், எந்த தப்புமே இல்லை. செஞ்சு பாருங்க, நல்ல ரிசல்ட் கிடைக்கும். உங்களுடைய வாழ்க்கையில ஒரு புது மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய விஷயமா இந்த வீடியோ நிச்சயமா அமையும். ஒரு டைம் ட்ரை பண்ணி பார்த்துட்டு அதனுடைய பலனை பெற்றுட்டீங்கன்னா நீங்களும் 10 பேர்த்துக்கு சொல்லுவீங்க, நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கிறதா இருக்கும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கு நான் நம்புறேன். இன்னொரு பயனுள்ள வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.